திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருவியலூர் என்ற தலம். சரி, அது எங்க இருக்குது அப்படின்னா, அந்த பண்டாரவாடை திருவியநல்லூர் அப்படின்னு இந்த தலம் சொல்லப்படுதுக்கு. ஏன்னா வியலூர் அப்படிங்கிற பேர்ல அஹ் தஞ்சாவூர்லயே ரெண்டு ஊர்கள் இருக்கு, வேற ரெண்டு ஊர்களும் இருக்கு அப்படின்ட்டு. இது சோழ நாட்டு வடகரை தலமாக இருக்கிறது. சுவாமி பேரு யோகானந்தீஸ்வரர், இன்னும் புராதனேஸ்வரர், வில்வாரண்யேஸ்வரர்லாம் பேரும் இருக்கு அவருக்கு. அம்பாளுக்கு சாந்த நாயகிங்கிற திருநாமமும் சௌந்தர நாயகி அப்படிங்கிற திருநாமமும் இருக்கு. ஜடாயு வழிபட்டு பேரின்பம் எய்திய தலம் என்று நமக்கு அது காட்டப்படுகிறது என்று நாம் பார்க்கின்றோம். இப்போது திரு மங்களக்குடியை வணங்கிய பின்பு ஞானசம்பந்த பெருமான் திருவியலூருக்கு எழுந்தருளி இறைவனை வணங்கி குரவம் கமழ் என்ற இந்த பதிகத்தை அருளி இறைவன் அருள் இவர் அந்த பதிகத்தை அருளவும் இறைவன் அவருக்கு அருளார் திருவேடம் காட்டி அருளினார் என்பதை அஹ் ஞானசம்பந்த பெருமான் நன்றாக வணங்கி உய்ந்தார். இதனை ஐந்தாம் பாடலில் கண்ணார் தரும் உருவாகிய கடவுள் என்றும் ஒன்பதாம் பாடலில் உருவம் விளம்பட்டு அருள் செய்தான் என்று இரண்டு பாடல்களில் இந்த செய்தியை அவரே பதிவு செய்துள்ளார் என்றும் நாம் பார்க்கின்றோம். சரி, இப்ப அது அதற்கு அடுத்தாற்போல இந்த பதிகத்தை பார்க்கலாம். குரவம் கமழ் நறுமென் குழல் அறிவை அவள் வெறுவ ஒரு வெங்கரி பட வென்றதன் உரிவை உடல் அணிவோன் அறவும் மலை புனலும் இளமதியும் நகு தலையும் விரவும் சடை அடிகட்கு இடம் விரிநீர் வியலூரே என்பது பாடல். குரவம் என்பது குறாமலர், அதாவது குறாமரம், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய குறாமலரை குறிக்கிறது. அது நன்றாக மனம் கமிழ்கிறது. அடுத்து நறுமென் குழல், இயற்கையாகவே மனம் உடையதாகிய மென்மையான கூந்தலை உடையவள் அம்மை. அந்த அறிவைங்கிறது அம்மையை குறிக்கிறது. அவள் வெறுவன்னா அவள் அஞ்ச, தன்னோடு பொறுவதற்கு, அதாவது போரிடுவதற்காக வந்த எது வெங்கரி, அதாவது கோபமுடைய வேளத்தை கொன்று வெங்கரி பட வென்று அதன் உரிவையோ உடல் இல்லையா அப்படின்னு வருது. அதனால அந்த வேளத்தை கொன்று, வேளம்னா யானை, அதை கொன்று அதன் தோலை தன் திருமேனியில் போர்த்தியவர். சுவாமி வந்து கரி உரி போர்த்தவர்ங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். ஆஹ் மத யானை உரி போர்த்தி என்றெல்லாம் பார்த்திருக்கின்றோம். அடுத்து நாகம், கங்கை, பிறை, வெண்தலை இவற்றையெல்லாம் அணிந்த ஜடையை உடையவனாகிய சிவபெருமானது தலம் எது என்று கேட்டால் நீர்வளம் மிக்க வியலூர் என்று இந்த பாடலிலே நமக்கு அவர் காட்டுகின்றார். அம்மை அஞ்சும்படியாக இவர் யானையை உரித்து போர்த்தியதாக சொல்வது வழக்கம். அதுபோல்தான் இங்கும் சொல்லி இருக்கிறார். இப்ப ஜடையில இவ்வளவு பொருள் இருக்குங்கிறத ஒரு ஒரு தடவை சொன்னா போதாதா, அடிக்கடி பதிகங்கள் இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தா, அதாவது தம்முள் மாறுபட்ட பல பொருட்களையும் அவர் ஒரே இடத்துல வச்சிருக்கார். பகை நீங்கி இருக்கணுங்கிறது நமக்கு உணர்த்துவதற்காக. சரி, இனி அடுத்த பாடல். ஏறார் தரும் ஒருவன் பல உருவன் நிலையானான் ஆறார் தரு சடையன் அனல் ஒருவன் புரிவுடையான் மாறார் புறமெரிய சிலை விளைவித்தவன் மடவாள் வீரார் தர நின்றானிடம் விருநீர் வியலூரே என்பது பாடல். என்ன சொல்கிறது? ஏறு என்றால் நமக்கு தெரியும், ஆஹ் காளை, ரிஷபம் என்று. அதனால ஆர் தருதல் இல்லையா, ஏருக்கு அப்புறம் ஆறு தருதல்ங்கிற ஒரு சொல்லு வருது. அப்படின்னா ஊர்ந்து வரக்கூடிய அந்த எருதின் மேல் வருகிறார் அல்லது எருதின் மேல் ஊர்ந்து வருகின்றார், எப்படி வேணாலும் எடுத்துக்கிடலாம். அந்த ஒருவன் என்பது நமக்கு பெருமான் ஒப்பற்றவர் அப்படிங்கிறத குறிப்பதற்காக. பல ஒருவன், அடியார்கள் எப்படி வேண்டுகிறார்களோ அவர்கள் பக்குவத்துக்கு ஏற்றபடி அவர்களுக்கு காட்சி கொடுப்பார் சுவாமி. வந்து பல பல வேடமாகும் பரம் என்று இவரே கோளறு பதிகத்தில் அருளி செய்திருப்பார். ஏற்கனவே ஆஹ் நானாவித உருவில் நம்மை ஆழ்வான் என்றும் அவர் சொன்னதையும் நாம் சிந்தித்திருந்தோம் அல்லவா, அதையும் நினைத்து பார்த்து கொள்ளலாம். சரி, அடுத்து என்ன சொல்றாரு? ஆஹ் நிலையானான் இல்லையா, சுவாமி வந்து என்றும் பண்டும் என்றும் என்றும் உள்ள பொருள் இல்லையா, அத மிக அழகாக நமக்கு அந்த பல்லாண்டுல சொன்ன மாதிரி இவரும் இங்க நமக்கு சொல்லி காட்டியிருக்காரு. சரி, அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லுகிறார்? ஆர் ஆர் தரு சடையன், அது நமக்கு தெரியும், கங்கை ஆற்றை சடையில் வைத்தவர். அடுத்து அனல் ஒருவர் இல்லையா, தழல் போல இருக்கின்றார், தக தகவென சிவந்த மேனியோடு இருக்கிறார். புரிவுடையான் இல்லையா, அன்பு, அதாவது ஆன்மாக்களின் மீது காரணமில்லாமலே அன்பு செலுத்தக்கூடியவர். எல்லா ஆன்மாக்கள் மேலே அவருக்கு அன்பு இருக்கு. அடுத்து பகைவராய் வந்த அசுரர்தம் புறங்கள் எரியுமாறு இல்லையா, மாறார் புறம் எரியன, மாறார்னா யாரு? பகைவர்களாக வந்த அசுரர்கள், அவங்களுடைய முப்புறங்களும் எரியுமாறு வில்லை வளைத்தவர், சிலை விளை வளைவித்தவன் மடவாள் வீரார் தர நின்றானிடம் விரிநீர் வியலூரே என்று சொல்லுகிறார் இல்லையா. ஆஹ் அதற்கு அடுத்தபடியாக உமையம்மை பெருமிதம் கொள்ள பல வகையான சிறப்புகளோடு நிற்பவராகிய சிவபெருமானுக்குரிய இடம் எது என்றால் நீர்வளம் மிக்க திருவியலூர் என்று இதிலே நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். சரி, அவர் பல வடிவம் எடுக்கிறார்னா இப்ப நம்ம நினைச்சுக்கலாம், நம்மளும் தானே நிறைய பிறவி எடுக்கிறோம், வெவ்வேறு உடல் தானே, நமக்கு வினை வசமா வருது. அவருக்கு வினைலாம் கிடையாது. ஆன்மாக்களுக்கு அருள் செய்வதற்காக அந்தந்த வடிவங்களை அவர் எடுத்துக்கிறார். சரி, அடுத்து செம்மன் சடை அவை தாழ்வுற மடவார் மனைதோறும் பெய்மின் பலியென நின்று இசை பகர்வார் அவர் இடமாம் உம்மென்று எழு அருவி திரள் வரை பற்றிட உரைமேல் விம்மும் பொழில் கெழுவும் வயல் விரிநீர் வியலூரே என்று சொல்லுகிறார். அதாவது சிவந்த அந்த மென்மையான ஜடை, செம்மன் ஜடைனா செம்மையாகிய மெல்லிய ஜடை, மென் சடையாவும் இருக்கு, சிவந்த ஜடையாவும் இருக்கு. அது தாழ அடுத்து என்ன சொல்றாரு, மடவார் மனைதோறும் இந்த தாருகாவனத்து முனிவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல அவங்க மனைவிகள் வாழக்கூடிய இல்லங்கள் தோறும் சென்று உணவிடுங்கள் என்று பெய்மின் பலி என நின்றிசை பகர்வார் இடமாம். அதாவது நீங்க எனக்கு அஹ் பலி கொடுங்க அப்படின்னு சொல்லி உணவிடுங்கள் என்று கூறி என்ன செய்யறாரா, இசை பகர்வார், இசை பாடியவராகிய சிவபெருமானுடைய இடம் என்று சொல்லி உம் என்பது ஒலி குறிப்போடு அருவிகள் எல்லாம் குடகுமலையிலிருந்து என்ன செய்து அந்த மலை முகட்டுல இருந்து காவிரியா வருது. அந்த நீர் வளத்தால் புகழோடு செழித்து வளரக்கூடிய பொழில்களையும் பொருந்திய வயல்களையும் உடைய நீர்வளம் மிக்க வியலூர் என்று காட்டுகிறார் இல்லையா. அஹ் மடவார் என்பது கர்ம பிரம்மவாதிகளான தாருகாவனத்து முனிவர்களின் இல்லத்து பெண்கள். பலி என்பது பிச்சையை குறிக்கிறது. உம் என்று மூன்றாவது வரியிலே வருவது ஒலி குறிப்பை தருகிறது. சரி, இனி அடுத்த பாடல். அடைவாகிய அடியார் தொழ அலரோன் தலை அதனில் மடவாரிடு பலி வந்துணல் உடையான் அவன் இடமாம் கடையார் தர அகிலர் கழைமுத்தம் நிறை சிந்தி மிடையார் பொழில் புடைசூழ் தரு விரிநீர் வியலூரே என்பது பாடல். என்ன சொல்கிறார்? அடைவு இல்லையா, அடைவாகிய அடியார்னா தத்தம் நெறியிலிருந்து வழிபடக்கூடிய அடியவர்கள். சைவத்துல நமக்கு நான்கு நெறிகள் இருக்கு இல்லையா, அந்தந்த நெறிகளை நின்று வழிபடக்கூடிய அடியவர்கள்.
அப்படி தொழ, அடைவுன்னா முறைன்னு அர்த்தம், முறைமை அப்படின்னு அர்த்தம். அப்ப அவங்க அவங்க த பக்குவத்துக்கு ஏற்றாற் போல சரியையிலையோ கிரியையிலையோ யோகத்திலேயோ ஞானத்திலேயோ இருக்கக்கூடியவர்கள். அப்படி தொழ பிரம்ம கபாலத்துல இல்லையா, அலரோன் தலைன்னு எனது பிரம்ம கபாலத்துல மகளிர் இட்ட உணவை உண்பவராகிய சிவபெருமான் உறையக்கூடிய இடம் எது என்றால் கடையார் தர இல்லையா, அந்த பள்ளர்கள் வயல்ல நிறையவும் நிறைந்த மூங்கில்கள் முத்துக்களை வரிசையாக சொரியவும் ஆற்றில் வரக்கூடிய அகில் மரங்களை கொண்டதும் ஆகிய நெருங்கிய மலர்கள், அதாவது மரங்கள் சூழ்ந்த பொழில். அந்த பொழில் எங்கும் இருக்கு, ஊரெங்கும் இருக்கு. அப்படிப்பட்ட தலம். அதுல நீர்வளமும் சிறப்பாக, அதாவது நிலவளம் நீர்வளம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அலரோன் என்பது பிரம்மனை குறிக்கும். அகிலார் களை அப்படின்னு பிரிச்சுக்கொள்ளணும். அகிலும் நிறைந்த மூங்கில்களும் என்று அதற்கு பொருள் கொள்ள வேண்டும். சரி, இனி அடுத்த பாடல். எண்ணார் தரு பயனாய் அயனவனாய் மிகு கலையாய் பண்ணார் தரு மறையாய் உயர் பொருளாய் இறையவனாய் கண்ணார் தரும் உருவாகிய கடவுள் இடம் எனலாம் விண்ணோரோடு மண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறது இந்த பாடல் என்று பார்த்தோம் என்றால், எண் எண்ணல் இல்லையா, எண்ணாலே தியானம் தான். எண்ணார் தரு பயன்னா தியான பயன், தியானத்தின் பயனாக இருப்பவர். அவரை நீங்க சிவத்தியானம் பண்ணா அந்த தியானத்தின் பயனாக பெருமானே நமக்கு கிடைக்கின்றார். ஆக அதை சொல்லி அயனவனாய்னா நமக்கு தெரியும், நான்முகனாக உலகை படைப்பவனாக, மிகு கலையான எண்ணற்ற கலைகளாக இல்லையா, ஆஹ் ஒன்று ஒன்றுக்கொன்று மிகுந்த கலை பொருளாக இருந்து, அடுத்து என்ன சொல்றாரு, பண்ணார் தரு என்று சொல்லும் போது சந்த இசை, பண்ணுங்கிறது சந்தம், சந்த இசையோடு கூடிய மறை, பண்ணார் தரு மறைங்கிறதுனால அந்த மறையாகவும் விளங்குகின்றார். உயர் பொருளாக, உலகத்திலேயே மிக உயர்ந்த பொருள் எது என்றால் பரமேஸ்வரன் தான். அப்படி இருக்கின்றார். ஒரு நல்ல உயர்ந்த கருத்தை இந்த பாடல் நமக்கு தருகிறது. அடுத்து இறையவனாய்னா எல்லோருக்கும் தலைவனாக இருக்கின்றார். அடுத்து கண் நிறைந்த பேரழகு உடையவர் இல்லையா, கண்ணார் தரு உருவம், அதனால ரொம்ப பேரழகோட இருக்கின்றார். அந்த பெருமானுக்கு, அந்த கடவுளோட இடம் எது என்று பார்த்தால் விண்ணோரும் மண்ணோரும் தொழக்கூடிய நீர்வளம் நிரம்பிய வியலூர். மன்னவர்கள் இங்கே இருக்கனால வழிபடலாம், விண்ணவர்கள் இங்க வந்து வழிபட்டுட்டு போறாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு.
இனி அடுத்த பாடல். வசைவிற்கொடு வரு வேடுவனாய் நிலையறிவான் திசையுற்றவர் காண செருமலை ஆஹ் வான் நிலையவனை அசைய பொறு தசையாவன த தசை ஆவணம் அவனுக்குயர் படைகள் விசையற்கருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே என்பது பாடல் இல்லையா? என்ன சொல்றாரு? அதாவது வசைவிற்கொடு இல்லையா, வளைந்த வில்வில், அந்த வளைந்த வில் என்று பொருள். வசை வில்னா வளைந்த வில் என்று பொருள். அந்த வளைந்த வில்லை ஏந்தி வேடுவ வடிவம் கொண்டு வந்து, அதாவது வேடுவனாக வந்து தன்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்த விஜயன் இல்லையா, அவருக்கு அவனோட ஆற்றலை அறியும் பொருட்டாக என்ன பண்றாராம், எட்டு திசையில உள்ளவர்களும் காணும்படியாக ஒரு கால்ல நின்று தவம் செய்த அவன் வருந்தும்படியாக அவனோடு என்ன பண்றாரு, நல்ல போர் செய்யறார். செருமலைந்து இல்லையா, செருனா போர், அதனால அவன் கூட நல்ல போர் செய்து அவனோட ஆற்றலை பாராட்டி அவன் அழியாதவாறு அவனுக்கு பாசுபதம் அப்படிங்கிற படைக்கலத்தை அருளியவனாக சிவபெருமான் அருளியவனாகிய சிவபெருமான் உரையக்கூடிய இடம் நீர்வளம் மிக்க வியலூர் என்று சொல்லுகிறார். விசயன் என்று வருகிறது அல்லவா, அது அர்ஜுனன்னு சொல்லுது. ஆஹ் நிலை அறிவான் அப்படின்னு சொல்லும் போது அவன் தவம் செய்கிறான் பெருமான்ட்ட, அதனால அவனுடைய உண்மையான தவ நிலையை உணர்த்தும்படியாக என்று சொல்லுகிறார். பின்னாடி நிலையவன் அப்படின்னு சொல்லியிருக்கு, அது ஏன் அப்படின்னா ஒரே ஒற்றை கால நின்று தவம் செய்திருக்கிறான் அர்ஜுனன் என்பது அதிலே உணர்த்தப்பட்டுள்ளது. சரி, இனி அடுத்த பாடல். மானார் அற உடையான் இரவுடையான் பகல் நட்டம் ஊனார் தரும் உயிரான் உயர் விசையான் விளை பொருள்கள் தானாகிய தலைவன் என நினைவார் அவர் இடமாம் மேனாடிய விண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே என்பது பாடல். மான் இல்லையா, அதனால மான் தோலை அணிந்தவர். அது மட்டும் இல்லாம அரவு அப்படின்னு என்னது, நாகம், அதையும் அணிஞ்சிருக்காரு. இரவுடையான் அப்படின்னா மண்டையோட்டுல இரத்தல் தொழிலை செய்கின்றவர் இல்லையா, அதுக்காக அதை சொல்றாரு. அப்படிப்பட்டவர் பகல் நட்டம், அதுக்கும் அந்த உடையான சேர்த்துக்கிடணும், நடுநிலை தீவகமாக ரெண்டுக்கும் சேர்த்துக்கிடணும், இரவுடையானுக்கும் சேர்த்துக்கிடணும், பகல் நட்டம் உடையான்னு அதுலயும் சேர்த்துக்கிடணும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா பகலில் நடனம் ஆடுபவர். பொதுவா இரவில் ஆடுறார் இரவில் ஆடுறாருன்னா வரும், ஒரு அரிதாக இப்படி பகலில் ஆடுகிறார் என்று வருகிறது. அடுத்து ஊனார் தரு இல்லையா, ஊன்ல ஊன்னு என்னது உடம்பு, உடம்புல உயிராக விளங்குபவர். அப்ப நம்ம உடம்புல உயிருக்கு உயிராக பெருமான் இருக்கின்றார்.
அதாவது உடம்புக்குள்ள எங்கேயும் வியாபகமா இருக்கு நம்ம உயிர். எங்க இருக்குன்னு கேட்டா தலையில இருக்குன்னு சொல்றதா, மார்புல இருக்குன்னு சொல்றதா, வயிற்றுல இருக்குன்னு சொல்றதா, கையில இருக்குன்னு சொல்றதா, இடுப்புல இருக்குன்னு சொல்றதா, கால்ல இருக்குன்னு சொல்றதா, அது உடம்பு பூரா வியாபகமா இருக்கும் உயிர். அதனால அந்த உயிரோட சேர்ந்து சுவாமி உயிருக்கு உயிராக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அடுத்து என்ன சொல்றாரு? உயர் விசையான் என்று சொல்லுகிறார். அதாவது உயரிய வீரம் உடையவனாக இருக்கின்றான். உயர்வாக எண்ணக்கூடிய உயிர்களிடம் அந்த உயிர்களிடத்து பொருட்கள் எல்லாமாகவும் இருக்கின்றார் பெருமான் என்று நமக்கு இதிலே விளக்குகின்றார். சரி, அதுக்கு அடுத்தால என்ன சொல்லுகிறாரு? விளை பொருட்கள் தானாகிய தலைவன் இல்லையா? அனைத்து விளை பொருட்களாகவும் நிற்கக்கூடிய தலைவன். அப்பேற்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம் எது என்றால் ஆஹ் நினைப்பதற்கே அரியவர், ஆனா ஆஹ் தலைவன் என நினைவார். அவரை வந்து அப்படி நினைக்கணும். அப்படி யாரெல்லாம் நினைத்தற்கு உரியவர்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த பெருமான் என்ன செய்யறார்? புண்ணிய பயனால் மேல் உலகை நாடிய விண்ணவர்களால். ஏன்னா அவங்க எப்படி மேல் உலகத்துக்கு போனாங்கன்னா கொஞ்சம் செஞ்ச புண்ணியத்தின் காரணமாக அந்த அது வந்து ஒரு பதமுத்தி மாதிரி அங்க போவாங்க, கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் வந்துருவாங்க. அது அது ஒரு பதவிதான். அந்த பதவியில இருந்து, ஏன்னா நூறு கோடி பிரம்மரும் ஆறு கோடி நாராயணரும் கங்கை மணல் அளவுக்கு இந்திரரும் வந்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்றோம். அதனால அவங்க கொஞ்சம் கொஞ்ச காலம் அங்க இருந்துட்டு இங்க வந்துருவாங்க. அதை முக்தின்னு கூட சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்ச காலம் அவங்க அங்க இருந்துட்டு வந்துருவாங்க, அந்த பதவியில இருந்துட்டு வந்துருவாங்க. அதனால அப்பேற்பட்டவங்க எல்லாம் கீழே வந்து தொழக்கூடிய அஹ் நீர்வளம் சான்ற திருவியலூர் என்று மிக அழகாக நமக்கு இதிலே எடுத்து காட்டியிருக்கின்றார். அப்போ மேலே சென்ற விண்ணோர்களும் அந்த புண்ணிய பயன்ல நுகரும் போது மயக்கத்திலே இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க கூட வந்து பூமியில வந்து தொழுதுட்டு தான் போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இனி அடுத்த பாடல். பொறுவார் எனக்கு எதிரார் என பொறுப்பை எடுத்தான் தன் கருமால் வரை கரந்தோளும் இல்லையா, அங்கதிர் நீழ்முடி நெறிந்து சிரமாயின கதற செறிகடல் சேர் திருவடியின் விரலால் அடர்வித்தான் இடம் விரிநீர் வியலூரு. எட்டாவது பாடல் இல்லையா? அழகா சொல்லியாச்சு. எனக்கு எதிராக சண்டையிடுறதுக்கு யாரும் கிடையாது அப்படின்ட்டு செருக்கால கைலை மலையை எடுத்த ராவணனை வலிய பெரிய மலை மாதிரி இருக்கக்கூடிய கைகள், தோள்கள், மார்பு எல்லாவற்றையும் அந்த ஒளி பொருந்திய அந்த மகுடங்கள் இருக்கக்கூடிய தலைகளும் நெறியும்படியாக அவன் கதறும்படியாக விரலால் அடர்த்தார். அந்த சிவபெருமானுடைய இடம் எது என்றால் நீர்வளமிக்க இந்த திருவியலூர் என்று சொல்லுகிறார்.
பொறுப்பை எடுத்தான் என்றுதான் சொல்லப்பட, அது எடுத்தான் என்பது ராவணனை குறிக்கிறது. கருமால் வரைனா வலிய கரிய மலையை ஒத்த அவனுடைய தோள்கள் என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். முடி நெறிந்துன்னு சொல்லியிருக்காங்க, மேல இருக்க கிரீடம்லாம் நெறிஞ்சதை சொல்லப்பட்டிருக்கு. சிரமாயின கதறனா அவனுக்கு இருந்த பத்து சிரங்களும் கதறியது. சரியா? அதனால அப்படி, அதாவது அவனுடைய ஆணவம் குறைந்து அவனுக்கு பரிபாகம் வர்ற வரைக்கும் சுவாமி அறுத்து கொண்டே இருந்தார் என்று அருமையாக சொல்லுகின்றார். ஆணவம் என்பது சைவ சித்தாந்தம் சொல்லுது. அதனாலதான் நம்ம அறியாமையிலேயே இருக்கோம். இறைவனை அறிய மாட்டோம், தன்னை அறிய மாட்டோம், தனக்கும் இறைவனுக்கு தடையா இருக்கக்கூடிய பாசத்தையும் அறிய மாட்டோம். அந்த ஆணவத்தை குறைக்கிறதுக்கு சுவாமி இப்படி அடர்த்தார் அப்படின்ட்டு அழகா சொல்லியிருக்கார். சரி, இனி அடுத்த பாடல். வளம் பட்ட அலர் மலர் மேல் அயன் மாலும் ஒரு வகையால் அளம்பட்டறி ஒண்ணா வகை அழலாகிய அண்ணல் உளம் பட்டெழு தளர் தூணதன் நடுவே ஒரு உருவம் விளம்பட்டருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே என்று சொல்லுகிறார். அதாவது நல்ல வளமையாக வளம்பட்டு அலர் மலர்னா திரு, அதாவது நல்ல வளமையாக அலர்ந்த தாமரை. அது என்ன தாமரைன்னா திருமாலோட உந்தியிலிருந்து வந்த தான் தோன்றியது அந்த தாமரை. அந்த வளமான தாமரை மேல் உறையக்கூடிய நான்முகன் அவனும் திருமாலும் தனக்குள்ள முடியடி காண்பவர்கள் பெரியவர்கள் அப்படின்னு ஒரு வகையா ஒரு உடன்பாடு இல்லையா? ஒரு வகையால் அளம்பட்டறி அப்படின்னு சொல்றாங்களா, ஒரு வகையா ஒரு உடன்பாட்டால அத அது அளம்பட்டுன்னா வருந்தின்னு அர்த்தம். ஆஹ் அன்னமும் பன்றியுமா வருந்தி முயன்றும் அறிய முடியாதவாறு அளவுருவாக நின்ற அண்ணல். அவங்க ரெண்டு பேரும் தன்முனைப்பு அடங்கி வேண்டும் போது தழல் வடிவான தூணுக்கு நடுவுல ஓர் உருவமாக வெளிப்பட்டு, அதாவது தீ தீயாக வெளிப்பட்டார் அப்படின்னு பாக்குறோம். அருள் செய்த சிவபெருமானது தலம் நீர்வளம் மிக்க திருவியலூர் என்று மிக அழகாக சொல்லுகிறார். உளம்பட்டு அப்படின்னா நல்ல மனம் உடைய என்பது அழகாக சொல்லப்பட்டிருக்கு. விளம்பட்டு என்றால் வெளிப்பட்டு என்று பொருள் தருகிறது. சரி, விளம் என்பது அகந்தை, அந்த அகந்தை செருக்கெல்லாம் ஒளியும்படியாக அவர்கள் தவம் செய்யவும் பெருமான் வெளிப்பட்டார் என்பது சொல்லப்பட்டுள்ளது. இனி அடுத்த பாடல். தடுக்காலுடன் மறைப்பாரவர் தவர் சீவர மூடி பிடக்கே உரை செய்வாரொடு பேணார் நமர் பெரியோர் கடல் சேர் தரு விடமுண்ட ஆஹ் அமரர்க்கு அருள் செய்த விடைசேர் தரு கொடியானிடம் விரிநீர் வியலூரு என்று சொல். தடுக்குங்கிறது ஓலைப்பாய், ஓலைப்பாயால உடம்ப மறைக்கக்கூடிய சமணர்களும் அப்புறம் சீவரம்னா பொன்னிறம்னு அர்த்தம். அந்த பொன்னிறத்துல ஆடை அணிந்திருக்கக்கூடிய, அந்த உடம்ப மூடி இருக்கக்கூடிய பௌத்தர்கள் அவங்க என்ன பிடக்கே அப்படின்னா, பிடக்குங்கிறது பிடகம் இல்லையா, திரிபிடகம்னு அவங்க நூல் வச்சிருப்பாங்கன்னா அந்த பௌத்த நூலை சொல்லுது. அப்படி அதை பற்றி உரை செய்வார். அந்த நூலை தன்னோட வேதமாக சொல்லக்கூடிய புத்த மத தலைவர்கள் கூடவும் அந்த சமண முனிவர்கள் கூடவும் நம் பெரியோர்கள் எல்லாம் நட்பு கொள்ள மாட்டார்கள் என்று இந்த பிற சமயத்தை தழுவக்கூடாது, பிற மதங்களுக்கு நம்ம மாறக்கூடாதுங்கிறத ஒவ்வொரு தடவையும் எந்த வகையிலும் சைவம் குறைந்ததே கிடையாது, சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை என்பதை நமக்கு அறுதியிட்டு சொல்லி, ஆக அப்படி அவர் அங்கெல்லாம் நீங்க போகாதீங்க, பெரியவங்க எல்லாம் அங்க போய் நட்பு கொள்ள மாட்டாங்க, பெரியவங்களே நட்பு கொள்ளாட்டா நீங்களும் நட்பு கொள்ளாதீங்க என்று நமக்கு அழகாக எடுத்து சொல்லி, கடலில் தோன்றிய நஞ்சை தான் உண்டு அமரர்க்கு அமுதை கொடுத்த விடை கொடியை உடைய பெருமானது தலம் திருவியலூர் என்று அதை சென்று வழிபடுங்கள் என்று நமக்கு ஆற்றுப்படுத்துகின்றார். ஆக இந்த பாடலும் பிரதோஷத்தன்னைக்கு இந்த நஞ்சுண்ட வரலாறு வர்றதுனால படிக்கலாம். ஆஹ் விளங்கும் பிறை சடைமேல் உடைய சடைமேல் உடை விகிர்தன் வியலூரை தழங்கொண்டதோர் புகலி தகு தமிழ்ஞான சம்பந்தன் துளங்கில் தமிழ் பரவி தொழும் அடியார் அவர் என்றும் விளங்கும் புகழ் அதனோடு உயர் விண்ணும் உடையாரே என்று சொல்கிறார். அதாவது இந்த விளங்கும் பிறையை சடைமேல் உடைய சந்திரசேகர மூர்த்தி, விகிர்தன்னா நல்ல சதுரப்பாடு உடையவர், அஹ் சமர்த்தர். அவருடைய வியலூரை இடமகன்ற ஊராகிய புகலியில, அதாவது நடுக்கமில்லாத அந்த புகலில நடுக்கமில்லாத தமிழில் ஆஹ் அத்த அழகாக ஞான சம்பந்தன் போற்றி பாடிய இந்த தமிழ் மாலையை பரவி தொழும் அடியவர்கள் எந்த காலத்திலையும் இல்லையா, அடியவர் என்றும் சொல்லிட்டார், எந்த காலத்திலையும் விளங்கும் புகழோடு. முதல்ல ஒண்ணு வந்து புகழ், ரெண்டாவது உயரிய விண்ணுலகம். அப்ப கீழே நரகத்துக்கு போக மாட்டாங்க, விண்ணுலகத்துக்கு போறாங்க. அடுத்து அது வந்து தமதாக உடையார்கள் அப்படின்னு சொல்லி வச்சு, விண்ணும் நமக்கு தனக்காக உடையவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று மிக அழகாக எடுத்து காட்டினார். தளம் என்ற இரண்டாவது வரியில வரக்கூடிய சொல் வந்து இடம் என்ற பொருளை தருகிறது என்று நாம் பார்க்கின்றோம். ஆஹ் இது இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
இதுகாரும் இந்த அருமையான சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அதன் பின்பு Shaivam dot org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.